உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய விஷயம் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. அதுவும் ஒன்பது வருடங்கள் கழித்து அந்த சுக்கிர பகவானாகப்பட்டது பெயர்ச்சியாகி அந்த சுக்கிர பகவானை குரு பார்த்து நீச்ச பங்க ராஜ யோகத்தை உங்களுக்கு கொடுக்கிறார். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது எப்ப நடக்குது அப்படின்னா, ஆகஸ்ட் மாசம் இருபத்தி நாலாம் தேதி ஆரம்பிச்சு செப்டம்பர் மாசம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருபத்தி ஐந்து நாட்கள். அதாவது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு இந்த சுக்கிர பகவான் வர்றாங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பலன் சிம்ம ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல பாக்குறோம். இந்த வீடியோவை நீங்க முழுசா பாருங்க. உங்களுக்கு தேவையான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவில் இருக்குது. மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவை நீங்க இதற்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். நிறைய பேர் பார்த்திருக்கிறீங்க, லைக் பண்ணியிருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்ப இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சிம்ம ராசிக்கு இரண்டாம் இடத்துல இப்ப இருக்கிறாங்க. சுக்கிர பகவான்னா யாரு? சுக்கிர பகவான் ஒருத்தருக்கு ஒருத்தருடைய ஜாதகத்துல ரொம்ப நல்லா இருந்ததுன்னா அவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, பிறரால் கவரக்கூடியவர். அது மாதிரிதான் இந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தை நல்லா இருந்தாங்கன்னா அவர் வந்து பிறரால கவரக்கூடியவராக இருப்பார். அவர் நடை, உடை, அவங்க லைஃப் ஸ்டைல், அவங்க ட்ரெஸ்ஸிங் சென்ஸு இதெல்லாம் சூப்பரா இருக்கும். பெண்களே இவங்களை வந்து ஆசைப்படக்கூடிய அளவுக்கு அவங்ககிட்ட ஒரு வசீகர தோற்றம் இருக்கும். அவங்களுடைய பேச்சு நல்லா இருக்கும். அந்த பேச்சால உங்களை கவர் பண்ணிடுவாங்க. இது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது ஒரு பெண்ணுக்கு காரணம், அதாவது மனைவிக்கு காரணம், கலஸ்திர காரகம். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது நம்மளுடைய ஜாதகத்துல நல்லா இருந்தால் மட்டும்தான் நல்ல மனைவி அமைவாங்க.
அந்த மனைவியுடன் நமக்கு நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும். ஆணும் பெண்ணும் ஒரு திருப்தியான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பெண்ணால் இல்லற வாழ்க்கை நல்லா இருக்கும். இல்லறம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்துல கெட்டு போயிருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அந்த பெண் கூட திருப்தியான முறையில வாழ்க்கை நடத்த முடியாமல் எதிரும் புதிருமான வாழ்க்கை வாழ்ந்து அந்த பொண்ணு உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் ஒத்து வராமல் வாழ்க்கை பிரச்சனையாக போகும், பிரிவுல முடியும், டைவர்ஸ்ல முடியும். ஒரு சிலர் தனக்கு நல்ல வாழ்க்கை அமையாத காரணத்தினால வெளியில அவருக்கு தவறான உறவுகள் ஏற்பட்டு அதுல அவங்க சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. சிலர் வந்து பார்க்க போனா அந்த வாழ்க்கையிலும் சிக்கி சின்ன பண்ணமாகி அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய ஸ்டேட்டஸ், அவங்களுடைய கௌரவம் எல்லாமே பிரச்சனையா முடியும். அப்ப அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அப்ப அந்த சுக்கிர பகவானாப்பட்டது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. எப்படி இருக்கிறாரு? நீச்சத்துல இருக்கிறாரு. அப்ப நீச்சத்துல இருக்கும் போது நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில பிரச்சனை, ஒரு பொண்ணு பார்த்தாலும் பிரச்சனை, ஒரு பொண்ணு கூட பழகினாலும் பிரச்சனை, நம்மளுக்கு ஒரு பொண்ணு கூட லிங்கில் இருக்கிறோம் அதுலயுமே பிரச்சனை வந்துடும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறோம், அதுலயுமே பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் தான் இப்போ. அது போக தனஸ்தானம், உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் என்பது கன்னி. அந்த கன்னிங்கிறது உங்களுக்கு தனஸ்தானம், குடும்பஸ்தானம். குடும்பத்துல பிரச்சனை, பண வகைகள பிரச்சனை, பணம் வரக்கூடிய வழியில பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு உருவாகும். ஆனால் இந்த பீரியட்ல உங்களுக்கு அப்படி நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவானை குரு பகவான் பார்க்கிறார் அஞ்சாம் பார்வையாக. அப்ப அந்த அஞ்சாம் பார்வையாக பார்க்கக்கூடிய அந்த குரு சுக்கிரனை பார்த்ததுனால சுக்கிரன் நீச்ச பங்க ராஜயோகத்தை அடைகிறார். உங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி உங்க வாழ்க்கைக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள் இப்ப இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா இதுல இருந்து நீங்க எடுத்துட்டு போவீங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சினால, அந்த குரு பார்க்கறதுனால, நீச்ச பங்க ராஜயோகத்தை இந்த சுக்கிர பகவான் அடைவதனால சிம்ம ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அந்த சுக்கிர பகவான் மூன்றுக்குரிய கிரகம், பத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அப்போ உங்களுடைய தொழில்ல இருந்த சிக்கல்கள் விலகும், உங்களுடைய பிசினஸ்ல இருந்த பிரச்சனைகள் தீரும், ஒரு பிசினஸ்ல முக்கியமான மனிதர்களுடைய பங்கு உங்களுக்கு கிடைக்கும், ஒரு பழக்க வழக்கத்தினால அது தொழிலுக்கு உங்களுக்கு சாதகமாக அமையும்.
ஒரு வியாபாரத்துல முன்னேற்றங்கள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட அதிகமாக சம்பாரிச்சு இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை இருந்தாலும் அந்த கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவீங்க. அப்ப வந்து இப்ப வேலையில எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குது, எனக்கு பாஸ் சிறப்பா அமையல, எனக்கு வேலை செய்யறவங்க கூட ஒரு நல்ல திருப்தி இல்லை, அவங்கனால எங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதி இல்லை அப்படின்னா இந்த காலகட்டத்துல அது எல்லாமே அப்படியே மாறும். இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க போகிறது. சிம்ம ராசிக்காரங்களே, உங்களுக்கு சுக்கிரன் நேச்ச பங்க ராஜயோகத்தில் இருப்பதால் உங்களுக்கு மூன்றாம் இடத்த அதிபதியும் பத்தாம் இடத்த அதிபதியும் அவர்தான். அப்ப அவருடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய வேலையில, அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி, பிரைவேட் தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதிர்பார்த்த அந்த வேலை நிமித்தம், அதாவது வேலையில ப்ரமோஷன் கண்டிப்பாக கிடைக்கும். சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல நீங்க வந்து கீழே விழுகக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு கிரகம் வந்து உங்களுக்கு காப்பாத்திருது. அதுதான் இது வரைக்கும் நடந்துட்டு இருக்குது. ஏன்னா கடந்த ரெண்டு வருட காலத்துல உங்க வாழ்க்கையில நீங்க அடுத்தவங்க உங்களை பார்த்தா அவருக்கு என்ன நல்லா இருக்கிறாரு, அவருக்கு என்ன குறை, அவர் வாழ்க்கை சிறப்பா இருக்குது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் உங்களுடைய வெளித்தோற்றம். ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு மன நிம்மதி இல்லை, எடுத்த காரியங்கள்ல ஏமாற்றங்கள், குடும்ப வாழ்க்கையில ஒரு மன நிம்மதி இல்லை, ஒரு மன திருப்தி இல்லை. இன்னும் ஒரு சிலருக்கு அவங்க அவங்களுடைய மக்களால் நல்ல நிம்மதி இல்லாமல், நல்ல சந்தோஷம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சியாகப்பட்டது உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை, ஒரு நல்ல பாதையை, ஒரு தொழில ஒரு நல்ல முன்னேற்றத்தை உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இது போக உங்களுக்கு வந்து லாபாதிபதி செவ்வாய் பகவான், உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்து அதிபதி அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இப்ப இருக்கிறார். அந்த லாபஸ்தானத்துல இருந்து அவரும் நாலாம் பார்வையாக சிம்ம, அதாவது கன்னியில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானையும் பார்க்கிறாரு, அந்த குருவும் சுக்கிர பகவானை பார்க்கிறாரு. இந்த ரெண்டு கிரகங்களும் செவ்வாயும் குருவும் பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குது. இது ரெண்டாவது யோகம். அப்ப இந்த யோகத்தின் பலனாக நீங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கு முயற்சி பண்ணலாம். நீங்க எப்பேற்பட்ட ஆஹ் தொழில்ல ஒரு திருப்பு முனையை நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக அது நடக்கும். அப்ப நீங்க இடம் மாற்றத்தை பண்ணலாம், தொழில் மாற்றத்தை பண்ணலாம். நீங்க வந்து பார்க்க போனா ஒரு கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரிக்கு போகலாம். இதே வந்து பார்க்க போனா மலேசியா, சிங்கப்பூர், Australia, Canada, U S A, England இந்த மாதிரி நிறைய கண்ட்ரில வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில எவ்வளவு சோதனைகள் வந்திருந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாமே இப்ப தீரக்கூடிய காலகட்டம். நான் சொன்னது நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த சுக்கிர பகவானை குரு பார்க்கிறாரு, இது நீச்சபங்க ராஜயோகம். அதே சமயத்துல உங்களுடைய பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறாரு, இது ரெண்டாவது யோகம். அது மட்டும் இல்ல, அந்த லாபஸ்தானத்துல இருந்து அந்த சுக்கிர பகவானையும் பார்க்கிறாரு, அந்த குருவும் சுக்கிர பகவானை பார்க்கிறாரு. அப்ப அந்த குருவும் செவ்வாயும் பார்க்கறதுனால குரு மங்கள யோகம் கிடைக்கிறது. இதனால இந்த வாய்ப்பை, இந்த டயத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதுல ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு இந்த நேர காலத்துல நீங்க ஆரம்பிக்கக்கூடிய தொழிலோ, நீங்க ஒரு தொழிலை நீங்க நல்ல நிலைமைக்கு வரோம்னு சொல்லி எது நீங்க செஞ்சாலும் அது உங்களுக்கு விதையாக இருக்கும். நீங்கள் மரமாக வளர்வீர்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தத்துக்கும் அனுப்பிச்சு வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு சிறப்பான யோகம்தான். அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகம் சாதகமா இருக்குதா பாதகமா இருக்குதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.